Welcome my channel. இது உங்கள் Keech kural channel. நாம் இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு சூப்பரான tips தாங்க பார்க்க போகிறோம். இது வந்து ஒரு ஹெல்த்தி டிப்ஸ்னே சொல்லலாம். பெரும்பாலும் இன்னைக்கு வந்து லேடிஸ்க்கு இருக்கக்கூடிய பெரிய பிரச்சனை என்ன அப்படின்னா கால் வெடிப்பு. இது லேடிஸ்க்கு மட்டும் இல்லைங்க, ஒரு சில ஜென்ஸுக்கு கூட இந்த பிரச்சனையால் அவதிப்படுறவங்க உண்டு. இது வந்து ஒரு சில நேரங்களில் நம்மளுக்கு வலி அப்படி இல்லைன்னா அரிப்பை கூட ஏற்படுத்தும். இது நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ரெண்டே பொருட்கள் ரொம்ப குறைஞ்ச செலவில் இது வந்து நிரந்தரமான ஒரு தீர்வை பார்க்க முடியுங்க. இந்த tips வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிரயோஜனமாக இருக்கும். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் பண்ணிக்கோங்க. வாங்க டிப்ஸ்குள்ளே போகலாம். இப்போ நான் ஒரு கேண்டில் எடுத்து வச்சிருக்கிறேன். இது ஒரு கேண்டில்னு சொல்ல முடியாது, பாதி கேண்டில் தான். இதுவே நம்மளுக்கு 1 மந்த் வரைக்கும் நம்மளுக்கு போகும். ரொம்ப ரொம்ப சுலபமாக சின்ன குழந்தைங்க கூட இந்த டிப்ஸை வந்து பண்ணிடலாம். இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா தேங்காய் எண்ணெய் நான் ஒரு 15லேருந்து 20 ml தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா காலையில் சாதம் எல்லாம் நம்ம வடிப்போம்ல, அந்த சூடாக இருக்கும்ல, அந்த மூடியிலே நீங்கள் இந்த தேங்காய் எண்ணெய் வந்து வச்சு விட்டுருங்க. தேங்காய் சூடாயிட்டு இருக்கும்போது நம்ம வந்து மெழுகை வந்து சீவி எடுத்துக்கலாம். இது மாதிரி ஒரு கத்தியை யூஸ் பண்ணி ஒரு சின்ன ஏதாவது ஒரு வேஸ்ட் பாத்திரத்தில் வந்து இதை நீங்கள் நல்லா சீவி எடுத்துக்கோங்க. இது வந்து நம்ம கிட்டத்தட்ட 1 மந்த் நம்ம இது வந்து நம்மளுக்கு நான் இப்போ எடுத்துருக்கக்கூடிய இந்த அளவு வந்து ஒரு மாதம் கிட்டத்தட்ட நம்மளுக்கு போகும். இது வந்து ரொம்ப ரொம்ப சுலபமாக நம்ம பண்ணக்கூடிய ஒரு விஷயம். அதே நேரத்தில் ரொம்பவே இதோட ரிசல்ட் வந்து ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். இப்போ நான் சேர்த்துக்கிட்ட எண்ணெய்க்கு இந்த அளவுக்கு மெழுகு வந்து நான் துருவி எடுத்துருக்கிறேன். இப்போ தேங்காய் வந்து அதில் நம்மளுக்கு கொஞ்சம் ஒரு 50% நம்மளுக்கு அதில் இப்போ சூடாயிருச்சு. அந்த குக்கர் வந்து ரொம்ப சூடாகவே இருக்கிறதுனால அது வந்து கொஞ்சமாக சூடாயிருச்சு. சூடான உடனே இந்த மெழுகு வந்து நம்ம அதில் போட்டு விட்டுருவோம். அது வந்து இப்போ என்ன ஆகும்னா அந்த எண்ணெய் வந்து ரொம்ப ஹீட் ஆகும்போது இது வந்து அப்படியே மெல்ட் ஆகி அந்த தேங்காய் கூடயே வந்து அது நல்லாவே கலந்துரும். இப்போ லைட்டாக ஒரு ஸ்பூன் ஏதாவது இருந்துச்சுன்னா லைட்டாக, இல்லைன்னா ஒரு சின்ன ஸ்பூன்னா கூட உங்களுக்கு மெழுகு வந்து அதில் பட்டுரும். லைட்டாக ஏதாவது ஒரு குச்சி மாதிரி எதையாவது வச்சு நீங்கள் அதை கிளறி விட்டுக்கோங்க. இப்போ நம்மளுக்கு முக்கால்வாசி அது நல்லாவே மெல்ட் ஆயிருச்சு. அதில் இருக்கக்கூடிய தூசி என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு சில மெழுகுல அந்த இருக்கக்கூடிய தூசி தான் நம்மளுக்கு அந்த மெழுகு வந்து மெல்ட் ஆகும்போது அது வெளியில் தெரியுது. அதை நீங்கள் வந்து ரிமூவ் பண்ணிடலாம். எல்லா மெழுகுலையும் இருக்காது, ஏதாவது ஒன்றில் இருக்கும். நான் அதை ஒரு ஸ்பூன் வச்சு நான் அதை ரிமூவ் பண்ணி விட்டுட்டேன். இப்போ நம்ம சேர்த்த மெழுகு எல்லாமே நல்லாவே மெல்ட் ஆகி வந்துருச்சு. இப்போ ஃபுல்லுமே இவ்வளோதாங்க. இந்த மெத்தட் மட்டும்தான், அவ்வளோதான். நம்மளோட ரெமடி வந்து சூப்பராக தயாராகிருச்சு. இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா இதை எடுத்து அப்படியே வெளியில் வச்சு இப்போ இதை நம்ம சும்மா இறக்கி அப்படி வெளியில் நான் வச்சுக்கிட்டேன். இப்போ இது என்ன ஆகணும், அந்த எண்ணெய் எல்லாமே நல்லா சூடு ஆறுனதுக்கப்புறமா அது வந்து இப்படி இந்த மாதிரி ஒரு வேஸ்லின் பதத்துக்கு அதுவே அப்படி மெல்ட் ஆகி நம்மளுக்கு ஒரு மெழுகு ஜெல்லி மாதிரி நம்மளுக்கு கிடைக்கும். இப்போ கையில் எடுத்து பார்த்தீங்கன்னா வேஸ்லின் எல்லாம் இருக்கும்ல, அந்த மாதிரி ஒரு பதத்துக்கு நம்மளுக்கு கிடைக்கும். ஒருவேளை இது ரொம்ப திக்காக இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சமாக தேங்காய் விட்டு பழையபடி இதை நீங்கள் மெல்ட் பண்ணிக்கோங்க. இப்போ அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ நான் என்ன பண்ணியிருக்கேன்னா ஒரு வெது வெதுப்பான தண்ணியில் நம்ம காலெல்லாம் முக்கக்கூடிய ஒரு அளவுக்கு அந்த தண்ணி நான் சூடு எடுத்துருக்கிறேன். அதில் வந்து ஒரு லெமனை வந்து நான் புழிஞ்சி ஊற்றிக்கிறேன். புழிஞ்சி ஊற்றி அந்த லெமனோட தோலையுமே அந்த தண்ணிக்குள்ளே போட்டு விட்டுருங்க. அது பிறகு நம்மளுக்கு யூஸ் ஆகும், அதுக்காக தான் சொல்கிறேன். அதுக்கப்புறம் ஒரு கைப்பிடி நிறைய கல்லுப்பு யூஸ் பண்ணுங்கள், அதுதான் ரொம்ப பெட்டர். கல்லுப்பு எடுத்து இதில் போட்டுருங்க. அதுக்கப்புறமா ஒரு ஷாம்பு, உங்களுக்கு என்ன ஷாம்பு உங்கள் வீட்டில் அவைலபிளாக இருக்கோ அதை வந்து நீங்கள் இதில் கலந்து நல்லா கையை வச்சு நல்லா அடித்து விட்டுருங்க.
இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, நம்ம காலை வந்து இந்த தண்ணிக்குள்ளாடி முக்கி ஒரு 10 நிமிஷம் நல்லா ஊற வைக்க போகிறோம். பக்கத்துலேயே நம்ம எடுத்து உருவாக்கி வச்சிருக்கக்கூடிய நம்மளோட மெழுகு ஜெல்லி, அப்புறமா காலெல்லாம் துடைக்கிறது ஒரு கிளாத்தும் பக்கத்தில் எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு 10 நிமிஷம் காலை வந்து உள்ள நல்லா அப்படியே ஊற விட்டுருங்க. அதுக்கப்புறமா உள்ள போட்டு அந்த லெமன் தோல் வச்சு அதை நல்லா ஸ்க்ரப்பர் மாதிரி யூஸ் பண்ணி காலை வந்து நல்லா க்ளீன் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம வாட்டரில் கழுவிட்டு காலை வந்து நல்லா கிளாத் வச்சு தொடச்சி எடுத்துக்கோங்க. தொடச்சி எடுத்துட்டு நம்ம இன்றைக்கி தயார் பண்ண நம்மளோட மெழுகு ஜெல்லியை வந்து நல்லா காலில் ஸ்மூத்தாக அப்படியே நல்லா மசாஜ் மாதிரி கொடுத்து அப்படி அப்ளை பண்ணிக்கோங்க. இது வந்து டெய்லி க்ளீன் பண்ணிட்டு தான் இப்படி காலில் போடணுமான்னு கேட்டிங்கன்னா இல்லைங்க. நான் க்ளீன் இந்த காலில் இப்போ ஊற வச்சது வந்து உங்களால் முடிகிற எப்போல்லாம் முடியுமோ அந்த மாதிரி கால் வந்து அப்படி ஊற வச்சுக்கோங்க. நம்ம இப்போ எடுத்த அந்த ஷாம்பு, உப்பு, லெமன் கூடால வச்சு. மித்தபடி இப்போ நம்ம செஞ்சு வச்சிருக்கக்கூடிய இந்த மெழுகு ஜெல்லியை வந்து டெய்லி நீங்கள் தூங்குறதுக்கு முன்னாடி நைட் அப்ளை பண்ணுங்கள். பகல் டைம்லேயும் உங்களுக்கு எப்போல்லாம் டைம் கிடைக்குதோ அப்போல்லாம் இதை வந்து அப்ளை பண்ணி பாருங்கள். ஒரு வாரத்துலேயே உங்களுக்கு நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். அதுக்கப்புறமா நீங்களே இதை வந்து கண்டினியூ பண்ண ஆரம்பிப்பீங்க. ஒரு 15 நாளெல்லாம் தொடர்ந்து நீங்கள் போட்டிங்கன்னா உங்கள் காலில் இருக்கக்கூடிய வெடிப்பு மறையிறது உங்களுக்கே தெரியும். ஒரு நாள் 2 நாள் போட்டுட்டு என்ன சரியாகலை அப்படின்னு சொன்னீங்கன்னா அதுக்கு நான் பொறுப்பு கிடையாது. நான் இதை வந்து யூஸ் பண்ணி எனக்கு நல்ல ரிசல்ட் கிடைச்சதுக்கு அப்புறமா தான் இந்த tips வந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். எங்கேயாவது செப்பல் வாங்க போகணும், செப்பல் கடைக்கு அப்புறமா கொலுசெல்லாம் எடுக்க போனால் கூட எனக்கு ரொம்ப ஒரு கூச்சமாக இருக்கும் காலில் இருக்கக்கூடிய அந்த வெடிப்பு. நான் இது யூஸ் பண்ணதுக்கப்புறமா எனக்கு அது ரொம்ப ஒரு ரிசல்ட் கிடச்சி. எனக்கு சுத்தமாக அப்படி காலில் இருந்த வெடிப்பு எல்லாமே போயிடுச்சு. அதனால் இது உங்களுக்கும் பிரயோஜனமாக இருக்கும்.
இது வந்து நீங்கள் ஃப்ரிட்ஜில் எல்லாம் ஸ்டோர் பண்ண வேண்டாம், திருப்பி திருப்பி மெல்ட் பண்ண வேண்டாம், இப்படியே யூஸ் பண்ணிக்கோங்க.
தூசி எதுவும் படாத மாதிரி ஒரு மூடி மட்டும் வச்சு மூடி விட்டுருங்க. இது தீர்ந்ததுக்கு அப்புறமா உங்களுக்கு தேவைப்படுச்சுன்னா பழையபடி இதே மாதிரி செஞ்சு இதே மாதிரி வச்சுக்கோங்க. அவ்வளோதான். இந்த tips உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதோட ரிசல்ட் எப்படி இருந்துச்சு அப்படின்னு நீங்கள் யூஸ் பண்ணி பார்த்துட்டு அப்புறமா இந்த வீடியோ தேடி வந்து கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.